தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க, கமழக் கமழக் கனிந்த கனியே அமைந்த வாழ்வின் அழகே வாழ்க. சான்றோர்களுக்கும் அவையோருக்கும் எனது அருமை நண்பர்களுக்கும் எனது கனிவான காலை வணக்கங்கள். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அடக்குமுறை செய்த அந்நிய ஆங்கிலேயரிடமிருந்து அகிம்சை என்னும் அறவழியில் வெற்றி வாகை சூடி குடியாட்சி அமைக்கப்பட்ட தினம். தன் குருதிகளையும் தேகங்களையும் தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்தவர்களை நினைவு கூறும் தினம். வம்சாவழிகள் வசந்தமாய் வாழ தன் வாழ்நாட்களை வலியுடன் கழித்தவர்களை வருத்தமுடன் நினைக்கும் தினம். ஆம், இவை அனைத்திற்கும் பின்பு மக்களால் மக்களுக்காக அமைக்கப்பட்ட நமது குடியரசு தினம்தான் இன்று. இந்திய சுதந்திரத்தின் ஆயுள் 68 ஆண்டுகள். பணி ஓய்வு பெற்றுவிட்ட வயது. வாழ்வின் மேடு பள்ளங்களை நன்கு உணர்ந்து பண்பட்ட வாழ்க்கையை நடத்துகின்ற வயது. குறித்த வயதுக்குள் நல்ல கல்வி, நடுத்தர வயதில் தேடிய செல்வம், ஓய்வு பெறும் வயதில் நல்ல சேமிப்பு, குறைகளை களைத்து வாழ்வாதாரத்துக்கு நல்ல வாய்ப்புகளை கொண்ட வாரிசுகள், நல்ல வளமான வாழ்வு. இதுதான் வாழ்க்கை தத்துவம். இது தனிநபர் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒரு குடும்பத்துக்கு, நாட்டுக்கு தேவையான வாழ்க்கை தத்துவம். இதனை இந்திய சுதந்திரம் பின்பற்றி இருக்கிறதா என்ற கேள்வி நம்முள் ஏற்படுவது இயற்கைதானே. கடந்த 68 ஆண்டுகளில் இந்திய நாடு முன்னேறவே இல்லை, நாட்டின் வளம் பெருகவே இல்லை, தனிநபர் வாழ்வு வளமானதாகவே இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றும் கருத்து குருடர்கள் அல்ல. முன்னேற்றம் அடைந்திருப்பது உண்மை. அப்படி அடைந்த முன்னேற்றம் அனைத்து மட்டங்களுக்கும் சரிசமமாக போய் சேரவில்லையே. செல்வம் ஓரிடத்தில் சேரவும் அடிமட்டத்தில் பலர் அவதிப்படவும் செய்திருக்கிறது. ஊழலும் தவறுகளும் நமது முன்னேற்றத்தின் தடைக்கற்களாக இருந்து சரிசமமான முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முன்னேற்றம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்பதுதான் குறையே தவிர முன்னேற்றமே இல்லை என்பது நமது வாதம் அல்ல. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதை முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. இந்தியாவில் அறிவுக்கு பஞ்சம் இல்லை, உழைக்க ஆட்களுக்கு பஞ்சம் இல்லை, தோண்டி எடுக்க எடுக்க கொடுக்கும் இயற்கை வளங்களுக்கும் குறைவு இல்லை. மூலதனம் ஒரு சிலர் கரங்களில் குவிந்து கிடக்கிறது. அதுதான் வேதனை. அவர்கள் மட்டும் பல மடங்கு தொழில்களை அதிகரித்துக் கொண்டு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக முடிகிறது. என்றாலும் சாதாரண உழைக்கும் அடிமட்ட நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் ஓரளவுதான் உயர்ந்ததே தவிர மற்றவர்களுக்கு நிகராக வளர முடியவில்லையே. உருபசியும் மோவா பிடியும் செருபகையும் சேராதிருத்தலே நாடு.
இந்தியா 2020இல் வளர்ந்த நாடாக மாற வேண்டும். வளமான நாடு என்றால் பொருளாதார வளமிக்க 100 கோடி மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதே நமது நாட்டின் லட்சியம். இந்த லட்சிய இந்தியாவை காப்பதில் முக்கிய பங்கு இளைஞர்களுக்குத்தான் உள்ளது. இன்றைய இளைஞர்கள்தான் இந்தியாவின் எதிர்காலம். ஏனெனில் இளைஞர்கள் எவ்வாறு அமைகிறார்களோ அந்த வகையில்தான் இந்தியா செல்கிறது. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அந்த வகையில் பார்த்தோமேயானால் இந்தியாவில் உள்ள அனைத்து இளைஞருக்கும் இந்தியாவின் நலனில் அக்கறை உள்ளது. இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டதே அன்றி அது சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்குள் வெளிநாட்டு மோகம் என்ற புற்றுநோய் இந்தியாவை அரிக்கத் துவங்கிவிட்டது. இன்றைய இளைஞர்கள் அண்டை நாட்டின் கலாச்சாரத்திற்கும் பழக்க வழக்கத்திற்கும் அடிமையாகிவிட்டனர். என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடலை அனைத்து இளைஞர்களும் உணர வேண்டும். இந்தியாவில் பிறந்து வளர்ந்து கல்வி கற்று வேலை செய்வதோ வெளிநாட்டில். இந்தியா தந்த கல்வியை இந்திய மக்களுக்காக பயன்படுத்த அனைத்து இளைஞர்களும் முயல வேண்டும். இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட பழமையான மருத்துவ முறைகளுக்கு இன்று பல்வேறு அண்டை நாடுகள் சொந்தம் கொண்டாடி வருகின்றன. அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாத நம் இளைய சமுதாயம் கைபேசி அரட்டையிலும் இரவு நேர கூத்துகளிலும் மட்டை பந்திலும் நேரத்தை செலவிடுகிறது. இவை அனைத்திலிருந்தும் விடுத்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் மாற்றி நாட்டில் சுதந்திர காற்றை மீண்டும் வீச வைக்க இன்னொரு காந்தியோ நேருவோ வரப்போவதில்லை. இந்தியாவில் உள்ள அனைத்து இளைஞர்களும் தான் ஒவ்வொரு காந்தியும் நேருவும். நம் நாடு நம் மக்கள் என்ற உணர்வோடு இன்றே இப்பொழுதே இக்கணமே உறுதி செய்யுங்கள், நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாப்போம் என்று. இளைய சமுதாயமே கனவு காணுங்கள் என்று கூறுகிறார் நமது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம். ஒவ்வொருவரும் காணும் கனவு நிச்சயம் நினைவாகும். ஆனால் அதற்கு நாம் தான் உழைக்க வேண்டும். லட்சிய பயணத்தில் எத்தனையோ சறுக்கல்களையும் தோல்விகளையும் நாம் சந்திக்க நேரிடும். தோல்வி வேண்டுமானால் நமது வாழ்க்கையை பாதிக்கலாம், வருமானத்தை பாதிக்கலாம், உறவை கூட பாதிக்கலாம். ஆனால் தோல்வி என்பது நம் தன்னம்பிக்கையை எந்த வகையிலும் பாதிக்க கூடாது. வானத்தை அளப்போம், நிலவை தாண்டுவோம் என பல்வேறு நூற்றாண்டுகளுக்கு முன் நம் இளைஞர்கள் கண்ட கனவுகள் தான் இன்று நிஜங்களாகிக் கொண்டிருக்கின்றன. எனவே கனவு காண்பதாலோ கற்பனைகளோ எதற்கும் பயன்படாது என எண்ணிவிடாமல் அந்த கனவுகளையும் கற்பனைகளையும் நிஜங்களாக்க என்ன வழி என்று சிந்தியுங்கள்.
இளைஞர்களே, வாழ்க்கை சுமூகமாகச் சென்றால் போதும் என எண்ணிவிடாமல் சாதனைகளாகச் செல்ல வேண்டும் என எண்ணுங்கள். சுதந்திர இந்தியாவின் தூண்களே இளைஞர்கள்தான் என்ற தலைவர்களின் கருத்தை நிஜமாக்குங்கள். எந்த நோக்கத்துக்காக நமக்காக சுதந்திரத்தை பாடுபட்டு வாங்கித் தந்தார்களோ அதை கண்ணியத்துடன் காத்துக்கொள்ள வேண்டியது நம் கடமை. நம் சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசிக்கும் நம் சுதந்திர கொடி போல் நாமும் நமக்காக பாடுபட்டு வாங்கித் தந்ததை பத்திரப்படுத்தி வாழ்வோமாக. இறுதியாக ஒன்றே ஒன்று கூறி விடை பெறுகிறேன். வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர கோளுயரும், கோளுயர கோனுயர்வான். கோனுயர்ந்தால் நாடு வளரும், வளம் பெருகும். நன்றி, வணக்கம்.